அமைச்சர் மரியாதைக்குரிய திரு KN Nehru அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
உன்னை நல்லா அடையாளம் பார்த்துக்கிட்டேன். தனியா வருவில வாடி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
2026 தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுக தான் முதலில் களத்துல இறங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டீங்க.
200 பெறுவோம், 200 பெறுவோம், 200 பெறுவோம்.
இந்த ஸ்பீடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு நம்ம பாக்குறது சார்?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எனவே திமுக என்பது தமிழக மக்களோடு ஒன்று இரண்டரை கலந்து தேர்தலாக இருந்தாலும் பொதுப்பணியாக இருந்தாலும்
இங்க பேசிக்கிட்டு இருக்கா
ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் பணியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய இயக்கம் திமுக.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
கிட்டத்தட்ட பெரும்பகுதியான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தான்
ஏண்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
மக்கள் மத்தியில முதல் இடமாக நம்முடைய திமுக விளங்கி வருகிறது. மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுகவுக்கு.
இந்த பெரிய தத்தி சின்ன தத்திக்கெல்லாம் ஒண்ணுமே புரியாது, தெரியாது. யாரை சொல்றேன்னு தெரியல. யார் சின்ன தத்தி பெரிய தத்தின்னு தெரியாதா? யார் ஆண்டுங்களா தமிழ்நாட்டை? அவங்களாம் சொல்ற சின்ன தத்தி பெரிய தத்தின்னு. பெரிய தத்திக்கும் எதுவும் தெரியாது, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு. சின்ன தத்திக்கும் எதுவும் தெரியாது.
மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுகவுக்கு.
மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. துப்புரா.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் பேசும்போது கூட பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல. அப்ப திமுக இதை வந்து நிறைவேற்றணுங்கிறாரு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றது?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
நீங்க ஏதாவது சொல்லித்தானே அவங்களும் கட்சி நடத்த முடியும். கட்சி நடத்துறது ஏதாவது சும்மா என்ன, இங்க எல்லாருக்கும் மாலை போட மாட்டாங்கல்ல.
அப்ப இருப்ப காட்டிக்கிறதுக்காக இந்த குற்றச்சாட்டா?
அவங்க வந்து ஆமாங்க, அவங்க எப்படி போய் சொல்ல முடியும் நம்மளை? நீங்கள் எல்லாம் திமுக நல்லா செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாராவது திரும்பி பார்ப்பாங்களா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
திமுக அப்படிங்கிறதுக்கு கூட்டணி தான் பலம் அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க? திமுக தனித்து நின்னு ஜெயிக்க முடியுமா? அப்ப கூட்டணியை நம்பி தான் திமுக இருக்கு. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை 2026 களம் காண்கிறார். திமுக அவரை எப்படி பாக்குறாங்க?
தெளிவாக இருக்கிறார் தல முதலமைச்சர்.
நீ ஒரு அண்ட புழுகை, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரணத்தால்
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
நாங்கள் தைரியமாக மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கமாக தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார். எனவே வெற்றி பெறும்.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அப்படி விசாரிச்சாடா நீ? அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
நம்பிக்கை தானம்மா, மக்கள் எங்களுக்கு தைரியம் இருக்கு, நம்பிக்கை பார்க்குறோம், மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய ஆதரவு என்பது திமுகவுக்கு, குறிப்பாக நம்முடைய தளபதிக்கு குறிப்பாக பெண்களுடைய பெரும்பகுதியாக இருக்கிறார்கள். காரணத்தால் இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலையை வைத்து திமுக நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் உங்கள்ட்ட
ஏன்னா வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறீங்க, இதுல அரசு ஊழியர்கள் இன்க்ளூடிங் தூய்மை பணியாளர்கள், இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் சொல்லுவீங்க?
தூய்மை பணியாளர்லாம் பாதிக்கலாம் இல்லை.
இந்த ஆட்சி ரொம்ப அராஜகம். அடுத்த வாட்டி அந்த ஆள் வரவே மாட்டாரு. 40க்கு 40 ஓட்டு போட்டு வர வச்சோம். இந்த தூய்மை பணியாளரை ரொம்ப பணம் கொள்ளைய வைக்கிறாரு. அடுத்த ஆட்சி விடியல் ஆட்சியா? மயிர ஆட்சி இது. விடியல் ஆட்சியே கிடையாது இது.
அவங்க கேட்கறாங்க, நிரந்தரம் கேட்கறாங்க.
அது வாக்குறுதியில கொடுத்தது தானே
கொள்கை முடிவு சார், நிதி நிலைமைக்கு ஏற்பதான் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். அதனே மிக சிறப்பாக திமுகவுக்கு மக்கள் மத்தியில் சிறப்பான இடம் இருக்கிறது.
நாங்க எதனா பண்ணிப்போம், எங்களுக்கு எங்க வேலை கிடைக்கணும் சார். நாங்க ஓய மாட்டோம். எங்க போராட்டம் வேலை கிடைக்கிற வரைக்கும் நடக்கும். நாங்க அடுத்தது கிருஷ்ணால் ஊத்திக்கின்னு தான் நாங்க நிற்போம். எங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் எங்க போராட்டம் ஓயாது.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று நான் முழங்குவது சரிதானே?
மன்னரே, நீங்கள் தான் ஏற்கனவே தமிழகத்தை தரை மட்டத்திற்கு தலைகுனிய வைத்து விட்டீர்களே.
ஆக
போதை பொருள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. எனவே இதற்கும் கீழ் எப்படி தலைகுனிய வைக்க முடியும்? இந்த பெருமை உங்களையே சாரும் மன்னா.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
இனி நீங்கள் தமிழ்நாட்டை தரைமட்டத்திற்கு தலைகுனிய வைத்த மாமன்னன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவீர்கள்.
செய்வதெல்லாம் பொய்யாச்சி, சொல்வதெல்லாம் பொய்யாச்சி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் கரிஸ்மாட்டிக் லீடர், மக்கள் மத்தியில் சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருக்கிற தலைவர் திமுக தலைவர்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஜனங்களோடு நாங்கள் நல்லா வேலை செய்கிறோம். ஜனங்களுக்கு வந்து எங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு இருக்கோம். ஜனங்களும் அதை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா ஏதோ சந்தேகமாக இருக்கா? சிரிக்காதீங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
stalin அவர்கள் வந்து ஆரம்பத்துல சொன்னதுதான், தினமும் தூங்கி எந்திரிச்சா என்ன நடக்குமோன்னு ஒரு யோசனையா இருக்கு.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
இப்ப stalin அவர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த அமைச்சர்கள் இந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
ஆனாலும் ரொம்பவும் கிருத்துருவம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
ஏன்னா இப்படி நீங்க சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து அதுவும் திமுகலே ஆரம்பத்திலேருந்து பயணித்தவர்கள்லாம் இருக்கிறீங்க. குறிப்பா அதிமுகவுலேருந்து திமுகவுக்கு வந்தா உடனே அமைச்சர் பதவி மற்ற பதவிகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு வருது. அப்போ பேஸா இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோட மனநிலை எப்படி இருக்கும் சார்?
எல்லாரும் கிச்சாங்கிச்சான்னு வேலை வாங்குவாங்க சார். அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னு. என்னடா இழிச்ச வாய பாருங்க. கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
இந்த ஆன்டி இன்கம்பன்சி அந்த அதிருப்தியை தாண்டி என்னென்ன விஷயங்கள்ல திமுக வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறது?
தமிழ்நாட்டில் முக்கியமாக மக்களுக்கு தேவையானது குடிநீர் கொடுக்கணும், சாலைகள் போடணும், மருத்துவ வசதி கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு வந்து கொடுக்கணும். இந்த பணியை இந்த அரசு மிக சிறப்பாக செய்திருக்கு.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். 30 வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.